அம்மா அம்மா ஒரு ஆதியால் நின்றவள் ஜோதியால் நின்ற சக்தி,
தாயே
அந்த மலையனூர் எல்லையில் கோவில் கொண்டு எழுந்தவளே
ஏய்
என் அம்மா மாரியம்மா.
அம்மா மாரியம்மா
அம்மா இந்த அருளாடு மலையனூர் புகழோடு வந்தவளா.
தாயே
அம்மா இந்த அருளாடு மலையனூரில் புகழோடு வந்தவளா,
ஏய்
அந்த வல்லால பட்டணத்தை வாரி கொள்ள இட்டவளே என் அம்மா மலையனூரா.
அம்மா
அது உனக்கு உடுக்கை பம்பையிலே பாடி வரும். அம்மா உனக்கு உடுக்கை பம்பையிலே பாடி வரும். இந்த வல்லம் முருகவேல் சாமி உன்னை பாவாரே பாடி வந்தேன் அம்மா.
உன்னை பாதாரே பாடி வந்தேனம்மா.
அம்மா இந்த சீர்பொங்கோ ரதியாலே இந்த சிம்மாசனத்தினிலே அம்மா இந்த பேர் பொங்கோ ரதியாலே என் பெரியாய் ரூபமாகி
தாயே
அடிய பத்திர காளிய உபயவல் தேவி நீ. அம்மாய பரலோக நாயகியே, அடிய பரலோக நாயகியே பத்தினி தெய்வம் அம்மா, உன்னை உரையால சொல்ல வந்தே உத்தவி வந்திடம்மா, என் மலையானூரா வந்திடம்மா.
தாயே வந்திடம்மா.
அம்மா உனக்கு சுத்தி புகையடிக்கும் அம்மா மலையானூர் அம்மா, உனக்கு சுத்தி புகையடிக்கும் நீ சுந்தரியால் படுத்த இடம்
ஏய் ஏய்
அம்மா உனக்கு பக்கம் புகையடிக்கும்
ஆ
இந்த பார்வதியால் படுத்த இடம் அந்த மலையாளூர் எல்லை வாழும் என் அங்காள தேவி உமையே, என் அங்காள தேவி உமையே.
சரிதான். தேவி உமையே
அந்த ஆதி சிவனோடு இடைபாக அமர்ந்த சக்தி,
அம்மா
அந்த ஆதி சிவனோடு இடைபாக அமர்ந்த சக்தி, அந்த வல்லாள பட்டணத்தை வாரி கொள்ள இட்டவளே. எதற்காக அம்மா விட்டாங்க? தன் கணவந்த காமந்த பண்ண வேண்டி அந்த வல்லாள பட்டணத்தை வாரி கொள்ள இட்டவளே எம் மலையனூர் தேவி அம்மா.
எதற்காக? மலையனூரி தேவி அம்மா.
அம்மா இந்த மக்களோட மனதில நிற்பவள் நீ அடி, இந்த மக்களோட மனதில நிற்பவள் நீ அடி.
ஏ
இந்த pambai udukkai பாடுகின்றேன் பக்தன் ஜெகதீசன் நானடி, நீ பராசக்தி ஆனடி. இந்த அம்மா இன்னைக்கு ஊர் போட்டு சுத்தி வந்து இந்த உமையாவல் யாரு அங்காள ஈஸ்வரி, அந்த பேர் பெரியாய ரூபம் கொண்டு அம்மாளாகப்பட்டவ என்ன செய்யறா?
ஆமா ஆமா
அம்மா எப்படி வரா தெரியுமா?
இல்லைங்க, எப்படிங்க?
அம்மா
தாயே அம்மா
அம்மாடி அம்மம்மா தாயே மலைய நூறா, ஏ மலைய நூறா, அம்மாடிய விளையாடியே அம்மா அங்க வந்தவாளா.
மலையனூரா தாயே தாயே அடி அம்மம்மா தாயே மலையனூரா மலையனூரா
ஓ தம்மா அம்மா ஓ மாரி கண்ணே
அடி விளையாடி விளையாடி வந்தீரம்
அம்மா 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 மலையே நூறா, ஓ மலையே நூறா, அம்மா மருளாடியே மருளாடி வந்தவாளா.
மலையனூரா அம்மம்மா தாயே மலையனூரா
ஏ தாயி தாயி ஏ அங்காள் அம்மா
மருளாடி மருளாடி வந்தீரம்மா.
அம்மா மலையாளூரே அம்மா அந்த எல்லையிலே, ஓ எல்லையிலே அம்மா நீ விளையாடியே அம்மாக வந்தவாளா.
அடி மலையனூரே மலையனூரே எல்லையிலே
ஓடி ஓடி அம்மா ஓ தாயி தாயே
அடி விளையாடி விளையாடி வந்தேன்.
அம்மா உடைய சுத்திலல்லோ அம்மா சூடலை அடி, ஓ சுடலை அம்மா அம்மா நீ படுத்தையாடோ அம்மா சூடலை அடி.
சுத்தி வந்தோ தாயே கூடலையடி கூடலையடி
ஐயோ அங்காளம்மா ஓ தாயி தாயி
சூழ்ந்தலோரி தாயே ஒத்தலை
அம்மா உடைய படுத்தையாடோ அம்மம்மா நந்த வாடோ அடியா நந்த வாடோ அம்மா உடைய சூழ்ந்தாடியே அம்மா அந்த மக்களையே.
அடி படுத்தையனோ தாயே ஓலந்த வானம் அடிநந்த வானம்
ஓ நந்த வாழோ ஓ தாயி தாயி
பத்திரே பத்திரே காளி அம்மா
அம்மா என்னுடைய பத்திர பத்திர காளி அம்மா நீ காளி அம்மா அம்மா இவ மருளாடியே மருளாடி வந்தவாரே
காளி அம்மா தாயே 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 பத்திரே பத்திரே காளி
ஓ தாயி தாயி ஓ உமையே வாழோ
மருளாடி மருளாடி வந்து
அம்மா நீ வாரிலல்லோ வாரி கூடல் வீழித்தாள் ஐயா குடல் கீழித்தாள் அம்மா இவ குடல் மாலை குடல் மாலை இட்டாள் ஓடி
உலகெடுத்தாய் தாயே தாயே வாரியல்லோ வாரி உடல்
ஓடி ஓடி அம்மா ஓ தாயி தாயி
குடல் மாலை குடல் மாலை
அம்மா இசாசடி இசாசடி உடல் கீழித்து ஆய உடல் கீழத்து அம்மா இவ குடல் மாலை குடல் மாலை இட்டாள் ஓடி
அவனி சஜனி அம்மாவோ உலகி
ஐயா உடல் கீழித்து ஓ தாயி தாயி
குடல் மாலை குடல் மாலை போட்டார்
அம்மா இவ குடல் மாலை குடல் மாலை போட்டு கொண்டு ஐயா போட்டு கொண்டு அம்மா சுடலையில சுடலையில தாண்டி இருந்தாள்
அம்மா குடல் மாலை அம்மாவோ
ஓ தாயி தாயி ஓ உமையா வாழ்வோம்.
சுடலையிலே சுடலையிலே
அப்படி இந்த அம்பாளாகப்பட்டவள் யாரு? இந்த அங்காள தேவியாகப்பட்டவள் என்ன செஞ்சா?
அங்காளம்மா
குடல் மாலை போட்டு கொண்டு என்ன பண்ணுறதா எப்படி போற தெரியுமா?
என்னங்க என்ன எப்படிங்க?
அந்த வல்லாள வல்லாள பட்டணத்து ஐயா பட்டணத்து ஐயா கொள்ளையிட்டு கொள்ளையிட்டு வாரவளே
அடி வல்லால வல்லால
ஓ தாயி தாயி ஏ அம்மா அம்மா
கொள்ளையிட்டு கொள்ளையிட்டு
ஐயா உனக்கு ரத்த வெறி அம்மா உனக்கு பூச்சோரியே ஐயா பூச்சோரியே அம்மா எனக்கு உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் சிலுக்கு தடியே ஓடி ஓடி அம்மா ஓ தாயி தாயி ஐயா உனக்கு சிங்கப்பல்லோ சிங்கப்பல்லோ செஞ்சாடையா ஐயா செஞ்சாடையா ஐயா உனக்கு மலையாளூரு மலையாளூரு தாயாருக்கு ஐயா தாயி தாயி ஐயா உமையா வாழுவோம் ஐயா உனக்கு கோடாலி பல்லழகி ஐயா கோழி முட்டை கண்ணழகி அம்மா உனக்கு கோடாலியே கோடாலி பள்ளியிலுக்கே ஆ பள்ளியிலுக்கே ஐயா உனக்கு கோடி எம்மா சுவந்தி வாரே
ஓடி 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 அம்மா அம்மா கோடாரி
ஓ தாயி தாயி ஓ அம்மா அம்மா. அப்படி தாயாரப்பட்டவள் இந்த மலையனூர் அம்மா அந்த இடத்துல இருந்து கொண்டு வருகின்ற மக்களுக்கு என்னென்ன உபகாரம் செய்யறா தெரியுமா?
என்னென்ன உபகாரங்க?
வருகின்ற மாங்கல்யம் இல்லாத மக்களுக்கும் மாங்கல்ய பிச்சையும், குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கும் குழந்தை வரமும், அது மட்டுமா நோய் நொடி பில்லி சூடி வப்பு சூடி எதுவா இருந்தாலும் இந்த அம்மா என்ன சொல்றா, அங்க வெட்டடித்து ஒட்டடித்து ஓட்டிடுவாங்க ஐயா ஓட்டிடுவாங்க ஐயா உனக்கு விளையாடுவா விளையாடுவா அந்த ஐயா ஐயா ஓட்டேடுவா ஓ தாயி தாயி ஐயா உனக்கு வெள்ளி நல்லோ வெள்ளி பிரம்பெடுத்து தாய் பிரம்பெடுத்து ஐயா உனக்கு மலையாளூரா மலையாளூரா ஓட்டிடுவா
அள்ளி வரும். ஓட்டிடுவா ஓட்டிடுவா அவ வெள்ளி நல்லோ
தாய் தாயி தாயே உமையா வரும் ஐயா கொத்திலல்லோ அம்மா பிரம்பெடுத்து ஐயா பிரம்பெடுத்து அவ குடல்வாரி அம்மாக ஓட்டிடுவாங்க தாயே தாயே உமையா வரும். அப்படி இந்த தாயாரப்பட்டவள் கொத்து பிரம்பெடுத்து இவ குடல்வாரி ஓட்டும் பொழுது அங்க என்ன சொல்லுது? அங்க ஓடாதே ஓடாத பேயாலையோ பேயாலையோ அங்க ஓட்டி வைத்தா ஓட்டி வைத்த மலையாளூரா பேயாலையோ தாயே தாயே ஐயா உனக்கு ஆடாதே ஆடாத பேயாலையோ ஐயா பேயாலையோ அம்மா உனக்கு ஆட்டி வைக்கும் ஆட்டி வைத்த மலையாளூரில்
அம்மாவோ
பேயாலையோ ஓடி ஓடி அம்மா
ஆட்டி வைக்கும் ஆட்டி வைக்கும்
ஐயா உனக்கு கலாலோ அம்மா சிலுத்து இழுக்கு ஆ சிலு சிலுக்கு அம்மா உனக்கு கத்தாழகி கத்தாழகி உண்டாரையே தாயே தாயே அம்மா அம்மா.
ஆயே ஆயே கட்டழகி கட்டழகி.
அப்படி இந்த அம்மாளை கண்டவுடனே நமக்கெல்லாம் வருகின்ற மக்களுக்கும் நமக்கெல்லாம் ஒரு கோடியா இருந்தாலும் பார்த்தால் நம்மால பார்த்த உடனே எந்த மக்கள் ஓடி வந்தாலும் சரிதான், அந்த ஆலயத்துல மிரிச்சு வாதம் பண்ணிஞ்சா அம்மா பார்த்த உடனே நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
எப்படிங்க இருக்கும்?
அப்படியே உடம்பெல்லாம் செலுத்து போய் நிற்க கொள்ள.
ஆமா, எப்படிங்க?
அப்படி அம்மா எப்படி வருவா? அவ கட்டாள கட்டாள நட நடந்து ஐயா நட நடந்து அவ உனக்கு விளையாடி விளையாடி வாராளடி
ஆயே ஆயே கட்டழகி அம்மாவோ நட
ஓ தாயி தாயி ஓ உமையா வாழோ
விளையாடி அங்காடி வராது
ஐயா உனக்கு வெற்றிலே
அங்காளம்மா.
அம்மா அம்மா உனக்கு வெப்பிலைய வெப்பிலைய கைபீடித்து ஆ கைபீடித்து அம்மா விளையாடிய விளையாடி வந்தவாளா.
அவ வேப்பிலைய அம்மாவோ
ஓ தாயே தாயே உமையா வாழும் ஒரு pambai உடுக்கையோ தந்த சிலம்பையோ pambai உடுக்கையோ தந்த சிலம்பையோ அம்மாவுடைய பத்தினிய பத்தினிய நாள அழைத்து அது நாள அழைத்து அம்மாவுடைய விளையாடி விளையாடி வந்து நம்ம ஓ தாயே தாயே ஆ உமையா வாழும் அம்மாவுடைய விளையாடு விளையாடு தேவியாளே தேவியாளே ஐயோ நாயகியே நாயகியே வந்தீரம்மா. தாயே தாயே உமையா வாழும்.